வணக்கம் நேயர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. ஆமாம், மாத ராசி பலன்கள் நமக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும். இந்த மாதம் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராமாக தான் நம்மளுடைய சேனல் வாயிலாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பிப்ரவரி மாதத்தை எடுத்துக்கொண்டீர்கள் என்ன, சூரிய பகவான் தான் மாத கிரகத்தினுடைய தலைவர். அப்போ சூரிய பகவான் மகர ராசியிலே தை மாதத்திலே இருக்கிறார். அப்போ அந்த மகர ராசி தை மாதத்தில் இருக்கிற பொழுது கிட்டத்தட்ட 6 நாட்கள் போன மாதத்தில் இருப்பார், இந்த மாதம் முழுவதும் இருக்கிறார். அப்போ தை மாதத்தில் சூரிய பகவான் மகர சங்கராந்தி உத்தராயணம் பிறந்திருக்கு. இப்போ உத்தராயணத்தில் தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த பிப்ரவரி மாதத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிறப்பு என்ன அப்படின்னா, சூரியன் சனி நின்ற வீட்டிற்கு 11இல் சூரியன் வருகின்ற பொழுது தொழில்களில் ஒரு மாற்றங்கள் ஏற்படும், உலகத்திற்கு ஒரு பெரிய நன்மைகள்லாம் ஏற்படும். ஆனால் அதே நேரத்தில் 4-5 கிரகங்கள் வருகின்ற பொழுது, அவைகள் 5 கிரகங்கள் வருகின்ற பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால் இந்த மாத ராசி பலன்களில் 12 ராசினருக்கும் நான் இங்கே சொல்ல போகிறேன். ஆனால் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியான முறைகளை எல்லாம் உணர்ந்து கிரகங்களை எல்லாம் வரிசைப்படுத்தி சொல்ல போகிறேன். மாதத்தின் முற்பகுதி பிற்பகுதி எல்லாம் சொல்ல போகிறேன். இதற்கு பின்பகுதியிலேயே உங்களுக்கு இடையில பரிகாரங்கள்லாம் நான் சொல்லிடுவேன். நேயர்களே, இதை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம். ஸ்ரீ குருப்பியோ நமக, ஸ்ரீ மாத்ரே நமக, அகத்தீசாய நமக. உலகெல்லாம் பரவி கிடக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி மாதம் 2026 மாத ராசி பலன்கள். இந்த மாத ராசி பலன்கள் உங்களுக்கு தோராயமாக நன்மையும் தீமையும் கலந்து தான் இருக்கும். விழிப்புணர்வோடு இருந்தால் நன்றாக இருக்கும். உங்கள் பிறந்த ஜாதகம் நன்றாக இருந்தால் நீங்கள் இந்த பலாபலன்களை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. ரிஷபராசிக்கு மாதத்தின் தொடக்கத்திலேயே சனி பகவானும் அமர்ந்திருப்பது மிகுந்த நன்மையை தருகிறது. குரு பகவான் 2ஆம் இடத்திலிருந்து வக்ர நிவர்த்தியாகி வந்து கொண்டிருக்கிறார். குருவினுடைய சாதக பலன் உங்களுக்கு மிதமான அல்லது சற்று சிறப்பாக இருக்கும். உங்கள் ராசியின் அதிபதியாகிய சுக்கிர பகவான் உங்களுக்கு மாத தொடக்கத்தில் புதன், சூரியன் மற்றும் செவ்வாய் ஆகியோருடன் 9வது வீட்டில் சஞ்சாரம் செய்வார். பிறகு 6ஆம் தேதி உங்களுக்கு 10வது வீட்டிற்குள் நுழைவார். அப்ப சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் ராகு ஆகியோருடன் அவர் கலந்தே இருப்பார். உங்கள் ராசியின் அதிபதியான சுக்கிரன் பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி உதயமாகி தைரியம், வீரம் மற்றும் உங்கள் முயற்சிகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை கொண்டு வருவார். இது ஒரு அற்புதமான சாதகமான காலம்.
அதே போல் நீண்ட காலமாக நிதி பிரச்சனையில் இருந்த உங்களுக்கு நிதி ரீதியாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒரு ஸ்மூத்தாக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். சிலருக்கு வீடு வாசல் பராமரிப்பு, சொத்து சுகம் பராமரிப்பு, வீடு வாங்குதல், நிலபலம் வாங்குதல், அரசாங்கத்தில் அனுகூலங்கள் போன்ற நல்ல பலன்கள்லாம் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு வெற்றிக்கான வலுவான வாய்ப்புகள் இருக்கிறது. வேலை செய்பவர்கள் தங்கள் வேலையில் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். ஏனென்றால் ஆரம்பத்தில் சனியினுடைய பார்வை உங்களுடைய ராசியின் மேலே விழுவதினால 10ஆம் பார்வை, 7ஆம் பார்வை இவைகள் யாவும் உங்களுக்கு மிகுந்த சிரமங்களை தரும். அதே நேரத்தில் இந்த மாதம் அதிக வெற்றியை அடையலாம். காதல் உறவுகளுக்கு நல்லது. உங்கள் காதலியுடன் நீங்கள் நீண்ட பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உண்டாகும். திருமணமானவர்கள் மாதத்தின் தொடக்கத்தில் சற்று பாதிப்புக்கு ஆளாவார்கள். அந்த பாதிப்புகள் எல்லாம் சண்டை சச்சரவுகளாக இல்லாமல் பலவீனமாக இருப்பார்கள். அதனால் பரஸ்பரமான மோதல்கள், கணவன் மனைவிக்குள்ளார ஒருவருக்கொருவர் வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும். அதை வரம்பு மீற விடாமல் நீங்கள் தடுத்து ஆட்கொள்ள வேண்டும். குடும்ப வாழ்க்கையிலும் ஏற்றத்தாழ்வுகள் எல்லாம் உங்களுக்கு நீடிக்கலாம். மாணவர்கள் கடின உழைப்பால் தான் தங்களுடைய முன்னேற்றத்தில் நல்ல வெற்றியை காணலாம். உங்கள் உடல்நலத்தில் சிறிது கவனம் தேவை. என ராசியை சனி பகவான் பார்க்கிறார். அதேபோல் உங்களுக்கு 8ஆம் இடத்தையும் சனி பகவான் பார்க்கிறார். அறிவு, புத்தி, மனம், பணம் சம்பாதிக்கக்கூடிய வழிமுறை உள்ள இடங்களில் சனியின் பார்வை இருப்பதனால் குழந்தைகள், காதல், விளையாட்டுக்கள், உங்களுடைய மகிழ்ச்சி இவைகளில் கொஞ்சம் மந்தநிலை ஏற்படும். 11வது வீட்டில் சனி இந்த மாதம் முழுவதும் 11வது வீட்டில் தான் இருக்கிறார். சனி இப்படி இருப்பதினால செலவுகளை குறைத்து உங்கள் வருமானத்தில் நிலையான அதிகரிப்பை உறுதி செய்வார். மாத தொடக்கத்தில் சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் 9வது வீட்டில் இருந்து பின்னர் 10வது வீட்டிற்குள் செல்வார்கள். இது வேலையில் புதிதாக ஏதாவது முயற்சிக்க உங்களை ஊக்குவிக்கும். சாப்பிட்ட உடனே உட்கார்ந்து அல்லது படுத்துக்கொள்வது முதுகு வலிக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்கலாம். நிச்சயமாக நீங்கள் காலையிலும் மாலையிலும் நடைப்பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும். தினசரி வழக்கத்தை செயல்படுத்த வேண்டும். காலை மற்றும் மாலை நடைப்பயிற்சியை மேற்கொள்ளுங்கள். நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க விரும்பினால் வழக்கமான உடற்பயிற்சியை இடைவிடாது செய்து வாருங்கள். உணவு விஷயத்தில் கவனம் தேவை. அதேபோல் கணவன் மனைவிக்குள்ளர் விட்டு கொடுத்து போகக்கூடிய சூழல் இருந்தால் சிறப்பு. குழந்தைகளின் மீது கவனம் தேவை. குழந்தைகள் வகையில் ஏதாவது ஒரு கசப்பு ஏற்படலாம். காதல் விவகாரங்கள் விஷயத்தில் அதிகமாக முயற்சி எடுத்துக்கொள்ள வேண்டாம். வெள்ளிக்கிழமையில் நீங்கள் உங்கள் குழந்தைகளை சப்த கன்னிமார்கள் வழிபாடு செய்வது நல்லது. சிறுமியின் கால்களை லேசாக பிடித்து விடுங்கள். அவர் குழந்தைகளுடைய ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள நன்மை உண்டாகும். அதே போல் பாலா திரிபுர சுந்தரி, யோகமாயா புவனேஸ்வரி இது போன்ற தெய்வங்களை இந்த மாதம் நீங்கள் வணங்கி வழிபடலாம். வீடுகளிலே நன்றாக பெருக்கி சுத்தம் செய்து வெள்ளிக்கிழமை தோறும் மாலை வேளையில் வீட்டில் நிறைந்த விளக்குகளை ஏற்றுங்கள். வாசலுக்கு மாலை வேளையில் தண்ணீர் தெளித்து கோலம் போட்டு அதில் விளக்கு வாசலுக்கு விளக்கேற்றி, மாடாக்குழிக்கு விளக்கேற்றி, நல்ல தூப தீபங்கள் எல்லாம் ஏற்றி வந்தால் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். 50% சிரமம், 50% லாபம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஒவ்வொருத்தருக்கும் அவங்க ராசிக்கு அந்த மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் எப்படி இருக்குது, எந்த மாதிரி நீங்கள் பண்ணணும், எப்படி பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிற விவரங்களை விழாவாரியாக நான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். இருந்தாலும் ஒவ்வொரு ராசிக்கு எடுத்துக்கிட்டால், மேசத்துக்கு எடுத்துக்கிட்டாலும் சரி, வந்த ராசியை எடுத்துக்கிட்டாலும் சூரியன் 10ஆம் இடத்துல கர்மஸ்தானத்தில் வரனால பித்ருக்கள் வழிபாடு செய்யணும். அதே போல் மூதாதையர்கள் வணங்கி வழிபட்ட கோவில்கள், அதுவே பித்ரு வழிபாடு ஒன்று. அதே போல் நீங்கள் வேலை பார்க்குற இடத்தில் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்கள், அந்த கோவில்களையும் நீங்கள் வணங்கி வழிபட வேண்டும். வேலை அதாவது இந்த மாதம் முழுவதிலையும் ஒவ்வொரு ஒருவரும் ஒவ்வொரு ராசிக்காரர்கள். இப்போ மேச ராசினா செவ்வாய்க்கிழமை, அது செவ்வாய் அதிபதி. ரிஷபம்னா சுக்கிரன், நல்லா கவனிச்சுக்கணும். மிதுனம்னா புதன்கிழமை, கடகம்னா சந்திரன் திங்கக்கிழமை, இப்போ சூரிய பகவான்னா ஞாயிற்றுக்கிழமை. அதே போல் கன்னி புதன்கிழமை, துலாம் வந்து வெள்ளிக்கிழமை, விருச்சிகம் வந்து செவ்வாய்க்கிழமை, தனுசு வியாழக்கிழமை, மகரம் கும்பம் அது வந்து சனிக்கிழமை. அதே போல் மீனமும் உங்களுக்கு வியாழக்கிழமை. அப்போ 9 கோள்களும் வந்துருச்சு. அந்த ஓரையில் வேலை செய்கிற நேரத்தில் நீங்கள் ஒரு விளக்கேற்றி வழிபடலாம். நல்லா கவனிச்சுக்கணும். அதே போல் ஒவ்வொரு கடைகளிலும் வியாபாரத்திலும் படிக்கிற இடங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு விளக்கை ஏற்றுங்க, அதுவே ஜோதியாக மாறும். காரணம் என்ன என்றால் தைப்பூசம் வடலூர் வள்ளலார் ஜோதி ஏற்றியது. அதே போல்தான் நல்ல விஷயங்கள் எல்லாம் இந்த தை மாதத்தில் நடந்திருக்கு. அதனால இந்த தை மாதம் முடிகிற வரையிலும் நீங்கள் விளக்கேற்றுங்கள். விளக்கை ஏற்ற ஏற்ற உங்கள் வேதனைகள் எல்லாம் மாறும். தொடர்ந்து ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்துருக்கிற பரிகாரத்தையும் நீங்கள் செய்து கொண்டு வாருங்கள். அந்த ஹோரை அப்படிங்கிற நேரத்தில் உங்களுடைய இதை செய்யும் போது கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் உண்டாகும். நன்றி, வணக்கம்.